அசாம்ல அந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்காக செய்யப்பட்ட அலங்காரத்தெல்லாம் அடிச்சு நொறுக்கிருக்காங்க. சத்தீஸ்கர்லயும் அதே மாதிரி கிறிஸ்துமஸ் தாத்தாவெல்லாம் புடிச்சு இழுத்து அவரை செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சு நெருப்பு வச்சு கொளுத்திருக்காங்க. இன்னும் ஒடிசால ஒரு படி மேல போய்.
டேய், நான் உனக்கு மரியாதை எப்படி கொடுக்குறேன்னா, நீ பேசக்கூடிய தமிழ் உச்சரிப்பு இருக்குல்ல, அது சூப்பராக இருக்குடா. ஆனால் நீ பண்ணக்கூடிய வேலை இருக்குல்ல, அது டேஸ் பொழப்பு. ஏன்னா நீங்கள் இங்கே நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நீ பேச மாட்டேறியடா. அது என்னடா பொழப்பு? இந்த திருப்பரங்குன்றத்தில் ஒரு தீபத்தூணில் தீவை ஏற்ற விட மாட்டான், அதை பற்றி ஆதரவாக பேச மாட்டேங்கிற. அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கிராமத்தில் கிறிஸ்டியனை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் இந்துக்களை வந்து சரியான முறையில் சாமி கும்பிட விடுவதில்லை, அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. இங்கேருந்து ச சத்தீஸ்கருக்கு போகிறீங்க, மத்திய பிரதேஷ் போகிறீங்க, உத்தரப்பிரதேஷ் போகிறீங்க, என்னடா அது பொழப்பு? நீ பண்ணுற அந்த உச்சரிப்புக்காண்டி எல்லாத்தையும் பொறுத்து போகணுன்னு எந்த அவசியமும் கிடையாது. நீ என்னைய நீ பேசுகிறதா இருந்தால் ஒழுங்கு மயிராக பேசுகிறா. அது என்னடா ஒரு ஒரு பக்கம் மட்டும் ஒரு சார்பு, இன்னொரு பக்கம் ஒரு சார்பு. அநேகமாக எனக்கு என்னமோ திமுக காரன் உனக்கு ஃபண்டு தரான்னு நினைக்கிறேன். அதாவது ஃபண்டுன்னா அந்த இரநூறுவா இருக்குல்ல, அந்த இரநூறுவாயை ஒவ்வொரு வீடியோவுக்கும் உனக்கு அனுப்புகிறான்னு நினைக்கிறேன். I think அப்படியே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இவன் எப்பயுமே திமுக ஆதரவு எடுத்த மாதிரியே பேசுகிறானே. ஏன் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த திருச்சியில் நடக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு கோவிலவே வகுப்பு போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லும்போது ஒருத்தன் கூட வாய் திறக்கலையே. அதில் ஒருத்தன் கூட ஒரு தமிழில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தன் கூட வாய் திறக்கல. இவனும் சேர்த்து தான். இவனெல்லாம் தமிழில் இவனுக்கு மரியாதை மயிறு வேறு கொடுக்கணும். படா.